என்னுயிர் மக்களே, ஞாத்திக்கிழமைனா வாத்து, கோழி, ஆடு, மாடு எல்லாம் அடித்து சாப்பிட்றோம். அதெல்லாம் பாவம் கிடையாது. அதான் எதுவுமே நம்ம வந்து கடிக்கல இது இல்லை. ஆனால் நாய் அடித்தா மட்டும் பாவன்றான், அது மட்டும் பாவன்றான். சரி, நானும் சொல்கிறேன், ரெண்டு திராசில் நீதிபதி நிற்குது, ரெண்டு திராசு நிற்கிது. இங்கே ரொம்ப குழந்தைங்க நிற்கிது, இங்கே உட்காந்து நாய் நிற்கிது. நாயா நம்ம குழந்தைங்களா, நாயா நம்ம சேயா, நாயா சேயா? இன்றைக்கி தீர்ப்பு சொல்கிறாங்க போது சேய் கூட வேஸ்ட்டு, நாய் தான் பெஸ்ட்டுன்னு போது நாளைக்கு தீர்ப்பு வந்தாலும் வந்துடும். எங்கடா போகுது இந்த உலகம்? நல்லதுக்கு காலமில்லை, எழவைக்கு பூமி இல்லை, எவனும் உண்மை பேசவில்லை, இந்த உலகமே எனக்கு தேவையில்லை. போங்கடா பைத்தியக்கார ஜென்மங்களா.